வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இந்த நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் முழுவதும் பஞ்சமி திதி இருக்குது. மதியம் ரெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. மாலை மூணு ஐம்பத்தொம்போது வரைக்கும் பரிகநாம யோகமும் அதற்கு பிறகு சிவநாம யோகமும் காணப்படுது. மதியம் ரெண்டு பதினொன்று வரைக்கும் பவக்கரணமும் அதற்கு பிறகு பாலவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படும். இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் இருக்க, அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அடுத்து நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையும், மதியம் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் பத்து ஐம்பத்தி மூணுல இருந்து பனிரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் ராகு காலமும், மாலையில் மூணு பத்தொம்போது முதல் நான்கு நாற்பத்தேழு வரைக்கும் யமகண்டமும், காலையில் ஏழு ஐம்பத்தாறு முதல் ஒன்பது இருபத்தஞ்சு வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் பஞ்சமி திதி. பஞ்சமி திதியில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது. என் குருநாதர் சொல்லுவார், பஞ்சமி திதியில் பிறந்தவர்களும் குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறந்தவர்களும் பஞ்சமி திதியில் செய்யப்படுற காரியங்களும் பரிதவிக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்? பரிதவிக்குன்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாமே இருக்கும், செயற்பாட்டுக்கு வராது. கல்வி இருக்கும், தொழில் இருக்கும், வருமானம் இருக்கும், சொத்து இருக்கும். அதை உங்களால் சரியாக பயன்படுத்திக்கொள்ள முடியாது. இன்னொருத்தருக்காக வேண்டி வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். எல்லாமே இருக்கும், ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்கும். அது என்ன குறைன்னு உங்கள் மனசுக்கே தெரியாமல் இருக்கும் அந்த குறை. சிலவங்களுக்கு வாழ்க்கை இருக்காது, சிலவங்களுக்கு தொழில் இருக்காது, சிலவங்களுக்கு வியாபாரம் இருக்காது, சிலவங்களுக்கு குழந்தை இருக்காது, இல்லை குழந்தை இருந்தால் அவந்துனால பிரச்சனையாக இருக்கும். இப்படி நிறைய சிக்கலோட பறித்த வச்சுக்கிட்டு இருக்கும். அதனால் பஞ்சமி திதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாதீங்க. எல்லாத்துக்கும் வழி இருக்குது. அதுக்காக வேண்டி எல்லாம் இப்போ இப்படி சொல்லிட்டாரே காலைல வந்து அப்படின்னா பஞ்சமி திதியில் பிறந்தவங்க யாருமே கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் சரியான பரிகாரங்கள் இருக்கிறது. செலவெல்லாம் இல்லாத பரிகாரம் தான். சின்ன செலவுலேயே எல்லா பரிகாரத்தையும் முடிச்சிடலாம். அடுத்து தெய்வ வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடுகளை இன்று நீங்கள் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். சதுர்த்தி விநாயகர், பஞ்சமி திதி அன்னைக்கு பெண் தெய்வ வழிபாடுகள் சிறப்பு. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம்.
ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி வந்துக்கிட்டு இருக்கேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, நான் சொல்கிற பலன் வந்து பொது பலனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொது பலன் எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகுது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். எப்படி அது வந்து உங்களுக்கு வழிகணும். நான் இந்த உதாரணத்தை திருப்பி திருப்பி ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு வரேன். ஒரு வானிலை அறிக்கையில் இலங்கைக்கு சொல்லிட்டாங்க சுனாமி வரப்போகுது அப்படின்னு. இலங்கையில் குறிப்பிட்ட கரையோர பிரதேசங்களுக்கு சுனாமி வரும். வருது அப்படின்னா சுனாமி வரும். மலையகத்தில் இருக்கவங்களுக்கு சுனாமி வருமா? வராது. ஆனால் பொதுவாக இலங்கைக்கு சுனாமி வரும். வந்துருச்சா? அதுதான் கணக்கு. அப்போ ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவாக இந்த ராசிக்கோ இந்த லக்னத்துக்கோ இது நடக்கும். ஆனால் நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் லக்னம் எங்கே இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த பலன் மாறப்போகுது. அவங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்ற பொறுத்து தான் அது மாறப்போகுது. இப்போ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். பொதுவாக சொன்னால் ஒரு கோடி பேர் இந்த லக்னத்திலேயோ ராசிலேயோ பிறந்திருப்பீங்க. அந்த லக்ன ராசிக்காரங்களுக்கும் ஒரே விஷயத்தை நடக்குமா அப்படின்னா நடக்காது. காரணம், அதனுடைய லக்னம் அமைப்பு வேறு, ராசி அமைப்பு வேறு, கிரக அமைப்பு வேறு, உங்களுடைய கர்ம பலன்கள் வேறு, திதி சம் திதி வேறு, நாமயோகம் வேறு, கர்ணநாதன் வேறு, வைநாசிகம் வேற, முடக்காதிபதி வேற, இப்படி பல வேறுகள் இருப்பதனால் பல வேறு மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்போ சொல்கிற பலன் உங்களுக்கு சேருன்னா உங்களுடைய ஜனஜாதத்தோட பார்க்கணும். அப்போ தான் அது எந்த அளவுக்கு வழிகாட்டுறதுன்னு தெரியும். இது என்னன்னா, பொதுவாக எந்த விஷயமும் தெரியாட்டி அது பொய், பித்தலாட்டம்னு சொல்லிடுறாங்க. இன்னைக்கு பித்தலாட்டம் செய்யும் நபர்ல இருக்குது தவிர செய்கிற விஷயத்துல இல்லை. மருத்துவம் அதுலேயும் தவறுகள் இருக்குது, கல்வி அதுலேயும் தவறு இருக்குது, எந்த தொழில் எடுத்தாலும் அதில் தவறு இருக்குது. அது செய்கிற நபர் ஒருத்தர் பிழையாக செய்கிறான்னா அவங்களையே நம்ம குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஜோதிடர்கள் சில பேர் தப்பு பண்ணுறாங்க, இல்லைன்னு ஒத்துக்கொள்ள. ஆனால் ஜோதிடம் பொய்யல்ல. தெரிந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, பிரச்சனையே இல்லை. தெரியாத விஷயத்தை பொய்யோ மூட நம்பிக்கையோன்னு சொல்லி மாட்டி வச்சுக்காதீங்க. இந்த விஷயங்கள்ல தெளிவாக இருக்க வேண்டியது உங்களுடைய கையில் இருக்குது. அடுத்து நான் சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் அனுகூலம், ஒரு சில ராசிக்கோ லக்னத்துக்கோ அனுகூலம்னுவேன், ஒரு சில ராசி லக்னத்துக்கு பிரதிகூலம் தான் சொல்லுவேன். அனுகூலமாக சொல்கிற விஷயத்த நீங்கள் முயற்சி பண்ணால் தான் நடக்கும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரதிகூலமான விஷயத்துக்கு கவனமாக இருங்க, அவ்வளோதான். இந்த ரெண்டு மற்ற விஷயங்கள் காலைல எழும்புனதுல அந்தி வரைக்கும் பல விஷயத்தை செய்வீங்களே, எல்லாத்தையும் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லையே. இப்போ இந்த விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அடுத்து தெய்வங்கள் வரிசைப்படுத்தி சொல்லும்போது முக்கியமாக குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி இந்த வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, அதை மட்டும் விட்டுறாதீங்க. அடுத்து மற்ற தெய்வங்களை சொல்லும்போது மனசால சரிங்க, எல்லா தெய்வமும் சொல்கிறேன், எல்லா கோயிலுக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. அதில் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசால தெய்வத்தை வேண்டிக்கிட்டு முக்கியமாக குலதெய்வம் கர்ணநாதன் தெய்வத்தையும் சேர்த்து மனசால வேணுன்னா கூட அதுக்கான நாட்களுக்கான விளைவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உங்களுடைய லக்கணத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, லக்கண பலனை பாருங்கள். ராசியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த பலன் பார்த்தாலும் ஒன்றும் பார்க்கலாட்டியும் ஒன்று. அடுத்து உங்களுடைய தசைநாதன், கர்மநாதன், முதல்ல தசை புத்தி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க.
அந்த தசையும் புத்தியும் உங்களுக்கு சாதகமாக பாதகம்னு பார்த்துக்கொள்ளுங்க. தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்க. ஒரு மகா திசையில் ஒரு ஊழ்வினை புத்தி நடக்கும். இவ்வளத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் தெளிவாக ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அந்த ஜாதகம் உங்களுக்கு வழி நடத்தக்கூடியதாக இருக்கும். அடுத்து ராசி பலனுக்குள்ளே போவோம். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நிறைய விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. குழந்தைகள் விஷயத்துக்கு, சொத்து விஷயத்துக்கு, ஒரு திருமண விஷயத்துக்கு, ஏதோ ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணியிருந்தால் அதில் தடையோ தாமதமோ இருக்கும். குழந்தைகள் விஷயத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முடிவு எடுக்கக்கூடாது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. காதலையும் கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு ஆலோசனை பண்ணிட்டு போகணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக தாயும் மனைவி சார்ந்த விஷயத்துலையும் மிக மிக கவனமாக இருக்கணும். தந்தை சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இவங்களோட நீங்கள் பேசும்போது சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அந்த முரண்பாடுகளில் கொண்டு போயிட்டு பெருசாக்கி அதை பேசி ஒரு விரிசலை உருவாக்கி சண்டையை உருவாக்கி சிக்கலை உருவாக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய கர்ம வினை பயன் தான் இன்றைக்கி இப்படி இருக்குது. அதனால் பொறுமையும் அமைதியும் தேவை. மௌனம் விரதம் இருப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, கடன் வைக்கிறது, அடகு வைக்கிறது எதுவுமே வேண்டாம். கணவன் மனைவிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வரும், முரண்பாடுகள் வரும்னு முதலே சொல்லிட்டேன். அதனால் வார்த்தை பிரயோகங்களை பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் மன நிம்மதி குறைஞ்ச மாதிரி இருக்கும், யோசிக்காதீங்க, எல்லாமே சரி வரும். தேவையற்ற ரீதியில் பணத்தை செலவழிக்க இதனாலேயே குடும்பத்துக்குள்ளே சிக்கல் வரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கண்ணா, யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம், பாராயணத்தை கேட்கறது, பாராயணம் பண்ணுறது அல்லது கேட்கறது நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் முயற்சிக்கான வெற்றி, உங்களோட என்ன முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை எதிர்பாராத ரீதியான சில வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது. அந்த வெற்றிகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. தடைகள் நீங்க போகுது, அதுக்கான பாதை உங்களுக்கு திறக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. தம்பி தங்கைகளோட ஆதரவு கிடைக்க போகிறது, இல்லை அவங்க வாழ்க்கையில் சில நன்மைகள் நடக்கும்.
இல்லை இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் பயணங்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு ஆற்றல், உயிர் சக்தி பெருகின மாதிரியான ஒரு சக்தி, நீங்கள் எது நினைச்சாலும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், தன்னம்பிக்கை எல்லாம் பறக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்னா உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையானதாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, குழந்தைகள், மனைவி யாராக இருக்கட்டும், இவங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க மூலியமாக சில செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்க பணம் நஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு. இந்த வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் செலவழிக்கக்கூடாது. கணவன் மனைவி விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம், அதை கடந்து போக பாருங்கள். கடன் கடந்தோட தொடர்பு எது செய்தாலும் கவனமாக இருங்க. கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம். பெண்களுக்கு அதிகமான உடல் உபாதைகள் காட்டலாம் இந்த காலங்களில், கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட விடயங்கள்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. நீண்ட நாளாக மனசில் போட்டுக்கிட்டு எனக்கு நடக்கலையே, இப்படி நடக்கலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் வெற்றிக்கான வழியை தேடிக்கொள்ளுங்க. இரண்டாவது திருமண முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகள், அவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம், உற்சாகம், ஒரு புதிய ஒரு சக்தி பிறந்த மாதிரி நீங்கள் வந்து உணர்வீங்க. அந்த உணர்வுகளையும் அந்த சக்தியையும் சரியான வழியில் பயன்படுத்திங்கன்னா இன்றைய நாளில் எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்க உங்கள் ராசியாளர் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடல் கடந்து கடல் கடந்து ஏதோ ஒரு தொடர்பில் வியாபாரம், கல்வி, குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்துக்கிட்டு இருந்தால் விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். அது முக்கியமாக ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற வீண் விரயங்களும் செலவுகளும் வந்து சேரும். பெண்களாக இருந்தால் உடல் உபாதைகள் காட்டும், கவனமாக இருக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாத் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களை தடை தாமதம் வரலாம். அதனால நீங்கள் தேவையற்ற ஒரு முடிவை எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அப்பா அம்மா இவங்க சம்மந்தப்பட்ட விஷயம், இவங்களுடைய உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. மனக்குழப்பங்களும் மன கஷ்டங்களும் இன்றைக்கு இருக்கலாம், கடந்து போக பாருங்கள். வருமானம் எதிர்பார்த்த வருமானத்தில் சில தடைகள் ஏற்படலாம். இல்லை எதிர்பார்க்க மாறாக அது ஒரு செலவாகவோ இல்லை நஷ்டமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்துக்கு அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக. நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வியாபாரம் எதிர்பார்க்காத ரீதியில் சில நன்மைகள் நடக்கும். ஆண் குழந்தைக்கு மின் நீண்ட காலம் முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். வெளிநாடு போக முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அது கிடைக்கும். வியாபாரத்தில் நீண்ட நாளாக ஒரு நஷ்டத்தையோ தேவையற்ற ஒரு செலவோ நடந்துக்கிட்டு இருக்குது, அதை கண்டுபிடிச்சி அதை சரி செய்வீங்க. புதிய வருமானங்கள், புதிய வியாபாரங்கள், வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். உங்கள் திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும். சில வருமானங்கள், திடீர் வருமானங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். திடீர் நன்மைகள், ஒரு கண்டத்திலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு. நீங்களாக இருக்கலாம், உங்கள் குழந்தையா இருக்கலாம், உங்கள் தந்தையாக இருக்கலாம். உயிர் போகிற கண்டமாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வார்த்தை பிரயோகங்களை பார்க்கணும். கருத்து வேறுபாடு முறுப்பாடுகள் குடும்பத்தில் வரலாம், தேவையற்ற முடிவு எடுக்காதீங்க. குழந்தைகள் விஷயத்துலையும் எடுக்காதீங்க. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் எடுக்காதீங்க. அதே மாதிரி க நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் செய்கிற இடத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி கற்க இடத்துலையும் தேவையற்ற முடிவு எதுவும் எடுக்காமல் இருக்க வரைக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கிற சூரிய பகவான், மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல்கள், உடல்நிலைகள், உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் செய்கிற இடங்களில் வார்த்தை பிறகு எதிரி தொல்லைகள் அதிகரிக்கும். இப்படி நிறைய விஷயங்களில் எதிர்பாராத ரீதியில் ஏதாவது சிக்கல் வந்து அதனால நீங்கள் வந்து உங்களுடைய நிம்மதியை இழந்து ஒரு என்னமோ ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஒரு நிலைகளை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. திருமணத்துக்காக வேண்டி முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. கணவன் மனைவியிடையில் அந்நி இருந்த சிக்கல்கள் தீர்ந்து அந்யோன்யம் பெறுகிறது. குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது. கம் நிறுவனங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தால் அதுக்கான வாய்ப்பு. உங்கள் கணவனோ மன மனைவியோ அல்லது குழந்தைகளை வெளிநாடு போக முயற்சி பண்ணால் அதுக்கான வாய்ப்பு. சொத்துக்கள் பாகப்பிரிவினில் நன்மைகள் வந்து சேர்றது, செலவுகள் கட்டுப்படுத்தப்படுறது, இப்படி பல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறது இன்றைக்கு உங்கள் நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள், உங்கள் தாய், உங்களுடைய வாழ்க்கை துணை, கணவனோ மனைவியோ எல்லாரும் பார்த்துக்கணும். கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்களாக இருந்தாங்க தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முயற்சியும் மாற்றங்களும் செய்யக்கூடாது. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். எதிரிகள் தொல்லைகள் காரணமாக சில சிக்கலை சந்திக்க நேரிடும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. மன திருப்தி இல்லாமல் மனதில் ஒரு சின்ன சஞ்சலம் இப்படியுமே இருந்துக்கிட்டு இருக்கும். கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய குலதே பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கரும் கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், துர்க்கை, குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணத்து பார்த்து கேட்குறது நன்மையை தரும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.